இன்றைய நாளுக்குரிய வார்த்தை எபிரெயர் 4வது அதிகாரம் 16வது வசனம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம். நாம் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற வேண்டும் என்றால், அவரிடத்திலிருந்து ஒரு சகாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், தைரியமாக நாம் அவருடைய சமூகத்தில் நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அவருடைய சமூகத்தில் வருவதற்கு கொஞ்சம் சஞ்சலப்படுகிறார்கள். நான் ஒரு பாவியான மனுஷன் அப்பா, நான் பாவம் செய்தவன், நான் அவருடைய சன்னிதானத்தில் நிற்க எனக்கு தகுதி அல்ல, அதனால அவருடைய சமூகத்தில் நிற்க நான் தகுதி அல்ல, நான் அங்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேப்லேயே நிற்பாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? தைரியமாய் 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 அவருடைய கிருபாசன தண்டையில் வர வேண்டும். பாருங்க, இங்கிலீஷ்ல பார்க்கும் பொழுது, let us then with confidence draw near to the throne of grace. Confidence, அந்த கான்ஃபிடன்ஸ் நமக்கு வேணும். என் ஆண்டவர், நான் நேசிக்கிறவர், அவர் என்னுடைய தகப்பன். நாம நினைக்கிறோம், நான் ஒரு பாவியான மனுஷன், நான் தகுதி இல்லை அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா கர்த்தராகிய இயேசப்பா என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நாம அப்படி பாவி என்று நினைக்கும் பொழுது அவர் சொல்றாரு, நீ பாவி அல்லப்பா, நீ என் மகன், நீ பாவி அல்லப்பா, நீ என் மகள். இப்படித்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை குறித்து நினைக்கிறாருங்க. நம்முடைய வாழ்க்கையில் அந்த தைரியம் வர வேண்டும் என்றால் நாம் அவருடைய அன்பை நினைக்க வேண்டும், அவருடைய அன்பை ருசிக்க வேண்டும். நான் பாவியாக இருந்த பொழுது எனக்காக சகலத்தையும் செய்து முடித்தார், எனக்காக அந்த சிலுவையின் பாடுகளை அனுபவித்தார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்து எனக்காக காத்திருக்கிறார் என் பரம தகப்பன். இப்படி நாம் அவருடைய அன்பை ருசிக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, நம்மிடத்தில் இருக்கிற அந்த பாவ எண்ணங்கள், நம்மிடத்தில் இருக்கிற அந்த குற்ற உணர்ச்சிகள் எல்லாம் மறைய தொடங்கும், மறைய தொடங்கும், மறைய தொடங்கும். மறையும் பொழுது என்ன ஆகும்? நமக்குள்ளாக ஒரு தைரியம் வரும். நான் நேசிக்கிறவர் என் பரம தகப்பன், அவருடைய சன்னிதானத்தில் நான் போய் நின்னேன்னா எனக்கு இரக்கம் கிடைக்கும், எனக்கு சகாயம் கிடைக்கும் அப்படி என்று நமக்குள்ளாகவே ஒரு விசுவாசம் வரும். பாருங்க, கெட்ட குமாரனை, அவன் கெட்ட குமாரன் தான், அவன் தகப்பனுடைய சொத்தெல்லாம் வாங்கி அழிச்சிட்டான். இப்போ அவன் என்ன நினைக்கிறான்? என்னுடைய தகப்பனுடைய வீட்டில் என்னுடைய வேலைக்காரர்கள் எவ்வளவு சுகமாக இருக்கிறாங்க, நான் அங்கே எவ்வளவு நல்லா இருந்தேன். அப்படியாக தகப்பனுடைய அன்பை நினைக்கும் பொழுது அவனுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த குற்ற உணர்ச்சி மறைய தொடங்குகிறது. அப்படி மறைய தொடங்கும் பொழுது என்ன நடக்கிறது? அவன் தைரியமாக தகப்பனுடைய வீட்டிற்கு போறான். அவனுக்கு சகாயம் கிடைக்கிறது, அவனுக்கு தகப்பனுடைய அன்பு கிடைக்கிறது, அவனுடைய தேவைகள் அங்கு சந்திக்கப்படுகிறது.
எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த காலை வேளையிலும் கூட நீங்களும் கூட தைரியமாக அவருடைய சமூகத்தில் அவருடைய கிருபாசனத்தண்டையை நோக்கி நீங்க ஓடி வருவீங்களா? அவருடைய சமூகத்தில் நிற்பீங்களா? அவரை நோக்கி நீங்க விண்ணப்பம் பண்ணுவீங்களா? அப்பா, நான் உங்க பிள்ளை வந்திருக்கிறேன்ப்பா, எனக்கு கான்பிடென்ட் இருக்கு, எனக்கு தைரியமாக சொல்ல முடியும், நீங்க என்னுடைய பரம தகப்பன், நீங்க எனக்காக சகலத்தையும் செய்து முடித்து விட்டீர்கள், நீங்க எனக்காக அந்த வெற்றியை சம்பாதித்து கொடுத்து விட்டீங்க, அந்த ஆசீர்வாதத்தை சம்பாதித்து கொடுத்து விட்டீங்க, என் சரீரத்தில் நல்ல சுகம் இருக்க வேண்டும், அதை நீங்க அந்த சிலுவையில எனக்காக சம்பாதித்து கொடுத்து விட்டீங்க. இந்த தைரியம் நமக்கு வர வேண்டும். அவருடைய அன்பை நினைத்து கொண்டே இருந்தா போதுங்க. அந்த அன்பை நீங்க நினைச்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அவர் செய்த நன்மைகள், உங்களுடைய வாழ்க்கையில அவர் பாராட்டின எத்தனையோ கிருபைகள், இதெல்லாம் நீங்க நினைக்க நினைக்க அப்படியே ஒரு தைரியம் வரும் பாருங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில, உங்க மனசுல, உங்க இருதயத்துல இருக்கிற அந்த குற்ற உணர்ச்சியெல்லாம் அப்படியே விலகி ஓடும், <laughs> அப்படியே விலகி ஓடும். இப்போ நீங்க தைரியமாக சொல்லலாம், நான் ஏசப்பாவுடைய பிள்ளைப்பா, நான் அவருடைய சமூகத்தில் நின்னா போதும், அப்படி சமூகத்தில் நான் அவரை நோக்கி வேண்டுதல் செய்தா போதும், அவருடைய கிருபையால் என்னை சூழ்ந்து கொள்வார். அவருடைய சமூகம் எனக்கு முன்பதாக செல்லும், அவர் என் தேவைகளை சந்திப்பார், அவர் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி போடுவார் என்கிற அந்த விசுவாசம் உங்க உள்ளத்துல வரும் பாருங்க. அந்த விசுவாசம் வந்துட்டா போதும், உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் வெற்றியாக நடப்பதை நீங்க பார்ப்பீங்க. இந்த கால வேளையிலும் தைரியமாக ஆண்டவரை நோக்கி பார்ப்பீங்களா? அவருடைய கிருபாசனத்தினில் வந்து நிற்பீங்களா? அப்படி நின்று பாருங்க, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். God bless.